வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புளியரை கேரளா பார்டரு. இந்த புளியரைக்கு பக்கத்துலேயே பகவதிபுரம் ஒரு சூப்பரான வில்லேஜ். இயற்கை சூழ்நிலையிலிருந்து ஒரு சூப்பரான இடம் இது. இந்த பகவதிபுரத்திலேயே இயற்கை அருவிகளோட ஒரு பதினஞ்சு ஏக்கர் தோப்பு, சூப்பரான நல்ல செழிப்பான தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியே நாலு மலைகளுக்கும் நடுவில் ஊருக்கு அப்படியே பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில் ஒரு சூப்பரான ஒரு செழிப்பான தோப்பு பகவதிபுரம் ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி இருக்குது. இந்த ஊர் அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போதே ஊரை பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே ஒரு வீடை கட்டி இங்கே குடியேறிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஊர். கேரளா பார்டரு. உங்களுக்கு கேரளா கிளைமேட் அப்படியே இருக்கும் இந்த ஊரில். லாஸ்ட் பார்டரு, தமிழ்நாட்டோட லாஸ்ட் பார்டர் தான். இதுக்கப்புறம் கேரளா ஸ்டார்ட் ஆயிரும். இந்த வீடுகளுக்கு பக்கத்துலேயே வாக்கிங் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான தோப்பு, நல்ல செழிப்பான தோப்பு, இயற்கை அருவிகளோடு இருக்குது. இதான் பகவதிபுரம் ஊருக்கு போகிற ரோடு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் அந்த ஏரியா ஃபுல்லாகவே. பகவதிபுரம் ரயில்வே ஸ்டேஷனு. இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த பக்கமாக இந்த பக்கம் ஊர், அந்த பக்கமாக தோப்பு, ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நீங்கள் பைக்கில் காரில் வந்தால் கார் அங்கே விட்டுட்டு நடந்து போயிடலாம். இல்லை அப்படின்னா சப்வே வழியாக தோப்புக்கு சூப்பரான பாதை இருக்குது. ஒரு பக்கம் ஃபுல்லாகவே அந்த ஆறு ஓடுது. கிட்டத்தட்ட வருஷத்தில் ஒம்பது மாதம் அந்த ஆறு ஓடிக்கிட்டே இருக்கும். ரெண்டு மாதம் மட்டும் தண்ணி இருக்காது. மற்றபடி வருஷம் ஃபுல்லாக தண்ணி வர்ற ஒரு ஏரியா. நீங்கள் ஒரு ஃபால்ஸு கட்டிட்டு குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். தோப்புன்னு வாங்கினா இப்படி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான தோப்பு இது. நல்ல இருபது அடி பாதை, ரெண்டு கேட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. யாரும் வெளியில் வெளியிலேருந்து உள்ளே வராத வராத மாதிரி ஒரு சோலாரில் ஒரு கேட்டும் ஒரு கேட்டு நார்மலாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் சோலார் வேலி போட்டிருக்கனால ஊடு பயிர் கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம் என்னன்னாலும். ஏற்கனவே அதில் மாசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொய்யா, சப்போட்டா, தென்னை, இஞ்சி போட்டிருக்காங்க. ஒரு மூலிகை இஞ்சி, கோல் இஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு வருஷத்துக்கு ஒருக்கா விளையக்கூடிய இஞ்சி அது. நல்ல ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த இஞ்சி, ஒரு பெரிய ஈல்டு கொடுக்கக்கூடிய இஞ்சி அது. அது போட்டிருக்காங்க ஏற்கனவே உள்ள. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாகவே ஆறு ஓடுது. ஆறு இடத்தோட நடுசில் ஓடுது. அதனால் நம்ம உள்ள ரெண்டு ஃபால்ஸே கட்டினாலும் கட்டிக்கலாம், ஒரு ரிசர்ட் போடனாலும் போட்டுக்கலாம்.
சூப்பராக இருக்கும் தோப்பு. பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும், அந்த அளவுக்கு செழிப்பான தோப்பு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு முந்நூறு மீட்டர் இல்லை இரநூறு மீட்டர் நடந்தே வந்துடலாம். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் வண்டி விட்டுட்டு உள்ளே அப்படியே நடந்து வந்துடலாம். இல்லை காரில் வழி கார் வழியாவோ இல்லை பைக்கை நேராக உள்ளே கொண்டு வரணும்னா சப்வே வழியாக கீழோடி வரணும். பாதை ப்ராப்பராக இருக்குது. என்ன போட்டாலும் விளையக்கூடிய மண் இது. நல்ல செழிப்பான ஏரியா அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அத்தி மரம் கூட நல்லா காய்ச்சிருக்கு. ஹைப்ரிட் அத்தி வச்சுருக்கிறாங்க. மொத்தம் பதினஞ்சு ஏக்கர் இருக்குது. நீங்கள் எனக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் ரெண்டு ஏக்கர் தனியாக பிரித்து வாங்கிக்கலாம். பாதையோட ஓடை வந்து பொதுவாக வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஓடை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை லாஸ்ட்டில் ஓடையை ஒட்டி எனக்கு இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எடுத்து ஒரு சின்னதாக ஃபால்ஸ் போட்டு நீங்கள் பர்மனெண்ட்டாக வச்சுக்கலாம். ஒரு சின்ன கெஸ்ட் ஹவுஸ் போட்டிங்கன்னா வந்த போனால் குடும்பத்தோட தங்குறதுக்கும் நாட்களை என்ஜாய் பண்ணுறதுக்கும் ஒரு சூப்பரான இடம். எல்லா வசதியுமே இருக்குது. எல்லா வசதியும் அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டு ஏக்கர்லேருந்து பிரித்து கொடுக்குறாங்க. தேவைப்படுறவங்களுக்கு. இல்லை மொத்தமாக கேட்டால் ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். மொத்த இடம் அவங்க இடம், அதில் கொஞ்சம் கொடுக்குறாங்க. பதினஞ்சு ஏக்கர் மட்டும் கொடுக்குறாங்க. மொத்த இடத்த அவங்களே வச்சுக்கிடுவாங்க. ஒரு மாமரமும் சரி, சப்போட்டா மரமும் சரி, கொய்யாவும் சரி நல்லா காய்ச்சிருக்கு. மாமரமும் தென்னை மரமும் ஈல்டு கொடுத்துட்ருக்கு. அது போக வீட்டுக்கு வீட்டுக்கு தேவையான சப்போட்டா கொய்யா வச்சுருக்குறாங்க. மரங்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ செழிப்பாக இருக்குது அப்படிங்கிறது. மாமரங்களும் எல்லா வெரைட்டியும் வச்சுருக்குறாங்க. ஈல்டுக்கு ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் ரெண்டு ஏக்கர் எடுத்தீங்கன்னா அதில் தென்னை மரமும் வந்துடும், கொய்யா மரமும் வந்துடும், மாமரமும் வந்துடும். இது அந்த இஞ்சி. இந்த இஞ்சி ஒரு மிகப்பெரிய வருமானத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த இஞ்சி இந்த ஏரியாவில் மட்டும்தான் விளையும். மெடிசனுக்கு போகக்கூடிய இஞ்சி, கோல் இஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க இதை. ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. சுற்றி அந்தந்த பக்கம் சின்ன சின்ன டேபிளாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சீ உட்கார்றது மாதிரி பொழுது போக்குறதுக்கு ஒரு நல்லா சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க தோப்பை. செழிப்பாக இருக்குது நல்லா. எப்போவுமே உங்களுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும் இந்த ஏரியா ஓரளவுக்கு. அதனால் நீங்கள் தண்ணி பாய்ச்சணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது இந்த ஏரியாவில். இருக்க தோப்பை அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி சூப்பராக வச்சுருக்கிறாங்க. மழை பெய்யுது, அதனால் வந்து உங்களுக்கு ரொட்டேட்டர் அடிக்காமல் விட்டுருக்குறாங்க. அதனால் புல் நிறையா இருக்குது. கொஞ்சம் காஞ்சால் கூட கரெக்டாக ரொட்டேட் ரூட் அடித்து நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருப்பாங்க தோப்பை. எல்லாமே பெரிய மரங்கள், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் அந்த மாதிரி மரங்கள் எல்லாமே ஈல்டு கொடுக்கக்கூடிய மரங்கள் தான். ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு ரெண்டு ஏக்கர் தோப்பு வேணும்னு நினைக்கிறவங்க, அருவியோட வேணும், குடும்பத்தோட என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். நீங்கள் எங்கிட்டனாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் அருவியை ஒட்டினாலும் எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் தள்ளி எடுத்துகிட்டு பொதுவாகவே அதில் கொஞ்சம் ஆற பொதுவாக எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி காமனாக யூஸ் பண்ணுற மாதிரி விட்டுருக்காங்க. நீங்கள் அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆற்றை ஒட்டி எடுக்கிறனா கூட எடுத்துக்கலாம்.
மேற்கு தொடர்ச்சி மலை ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. ஓரளவுக்கு பதினஞ்சு ஏக்கரில் நீங்கள் ஒரு பத்து ஏக்கர் எடுத்தால் கூட அந்த ஃபார்ம் ஹவுஸை சேர்த்து வாங்கிக்கலாம். இயற்கையான ஓடை ஆறு சூப்பராக இருக்குது. அப்படி மலையிலேருந்து டேரெக்டாக தண்ணி வர்றது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நடுசில் இருக்குது ஆறு வந்து நடுசில் ஓடுது. சும்மா குளிக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் பெரிய லெவலில் ஃபால்ஸ் கட்டினாலும் கட்டிக்கலாம். நேர மலையிலேருந்து நம்ம இடத்துக்கு வந்து தான் வெளியிலே போகுது அது. நீங்கள் பேக் சைடில் இடம் வேணுனாலும் நீங்கள் இருபது அடி பாதையோடு கொடுக்குறாங்க. இடத்த வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள், ரொம்ப பிடிக்கும். நான் குறைஞ்ச பட்ஜெட்டில் இயற்கை அருவியோட ஒரு சூப்பரான இடம். இந்த மாதிரி இடம் சீக்கிரத்தில் அமையாது. அதனால் இடம் மொத்தத்திலே பதினஞ்சு ஏக்கர் தான் இருக்குது. ஆல்ரெடி மூணு ஏக்கர் கேட்டிருக்கிறாங்க. நம்ம ஷார்ட் வீடியோ போடும்போதே கேட்டாங்க. இன்னொரு பன்னெண்டு ஏக்கர் இருக்கும். தேவைப்படுறவங்க உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள், டக்குன்னு முடிஞ்சிடும். ஏன்னா இயற்கை அருவியோட உங்களுக்கு தோப்புகள் கிடைக்காது இப்போதைக்கு. ஃபார்ம் ஹவுஸு, கெஸ்ட் ஹவுஸு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அமைக்க ஒரு சூப்பரான இடம். பேக் சைடு பார்த்தீங்கன்னா மாமரங்களும் நெல்லி தென்னை மரங்கள், நெல்லி மரங்கள் அந்த மூணுமே இருக்குது. உங்களுக்கு ஈல்டுக்கு ப்ராப்ளமே கிடையாது. ஒரு ரெண்டு ஏக்கர் வாங்கி ஒரு சின்னதாக ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போட்டு மன அமைதியாக தனிமையில் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அழகான இடம். எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது. ஹில்ஸுக்கு கீழே ஒரு சூப்பர் இடம். இதுக்கு அடுத்து ஒரு ரெண்டு மூணு தோப்பு இருக்குது. அதனால் கீழ் மலையை ஒட்டி கிடையாது இடம். மலைக்கு அடுத்தும் நிறைய இடங்கள் இருக்குது. அதை தாண்டி தான் இந்த இடம் வருது. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். நீங்கள் ஒரு அஞ்சு ஏக்கருக்கு மேலே எடுத்தாலோ இல்லை ஒரு பதினஞ்சு ஏக்கர் மொத்தமாக எடுத்தாலோ ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஓனர்கிட்டே பேசி வாங்கி தரோம். இதே மாதிரி நம்ம தென்காசி மாவட்டத்தில் இடம், வீட்டு தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.